வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். சார், வங்கி ஏல சொத்து இன்னைக்கு போட்டிருக்கேன். தனி வீடுங்க, கொஞ்சம் மிக குறைந்த விலை தான். இந்த பார்த்துக்கங்க, ஃபோட்டோஸ் 2 ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன். ஆனால் நீங்கள் இது நல்ல அகலமாகவும் இருக்கும், நல்ல லென்த்தாகவும் இருக்கும். பொதுவாக வந்து ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு நீளம் அகலம் வந்து முக்கியம். அந்த இது வந்து இந்த ப்ராப்பர்ட்டியில் சரியாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் தாராளமாக கார் பார்க்கிங் உள்ளே விட்டுக்கலாம். கார் போகிற அளவுக்குலாம் வசதிகள்லாம் இருக்கத்தான் செய்யுது. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஏரியாவாக இருக்குது பாருங்கள். அதுக்கு போகிறதான் நீங்கள் உள்ளே போகிறதான் ஸ்டெப்ஸ் வச்சு கூட மாடி கட்டியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வேறு இருக்குது. நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம். தனி வீடு குடியிருப்பு கொடுங்கையூரில் இருக்குங்க. கொடுங்கையூர் பாலம் அருகில் லேண்ட்மார்க்கு, டாக்டர் அம்பேத்கர் தெரு, கொடுங்கையூர், சென்னை. கட்டப்பட்ட பகுதி வந்து 678 சதுரடி தான் கட்டியிருக்காங்க. ஆக்சுவலி நிலப்பரப்பு லேண்ட் ஏரியா வந்து 1506 சதுரடி. நீங்கள் பார்க்க போனீங்கன்னா 50% கூட கட்டலை. ஸோ அவ்வளோ இடம் மிச்சம் இருக்குது. வடக்கு நார்த்து ஃபேஸிங்க. சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. அதனால் நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டி ஏலம் எடுத்தோன்னே நீங்கள் உள்ளே குடி போகலாம். ஏலம் வந்து 14 ஆகஸ்ட் 2024 காலை 11லேருந்து மதியம் 12 மணி வரைக்கும். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 77,60,000. வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் VELAYUTHAM ASWIN, மொபைல் 8122414652, 8122414652. நண்பா, அன்பு வேண்டுகோள் நண்பா, ஒரு லைக் போடலாமே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.